வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். தமது அரசாங்கத்தின் கீழ் அடுத்த வருடத்தின் முதற் பகுதியில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் 228வது கட்டமாக யாழ்ப்பாணம் வடமராட்சி கொற்றாவத்தை அமெரிக்கன் மிஷன் தமிழ் கலவன் பாடசாலைக்கு சுமார் 12 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஸ்மார்ட் வகுப்பறை உபகரணங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறித்த நிகழ்வில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கையன் கலந்து கொண்டுள்ளார். வடக்கு மாகாணத்தின் வேலையில்லா பட்டதாரிகளின் பிரச்சினைகளை உரிய தரப்பினரின் கவனத்திற்கு கொண்டு செல்ல உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகளின் சங்கத்தினர் தமக்கு ஏற்ற தொழில்களை பெற்றுக் கொடுக்குமாறு கோரி யாழ் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். இதன்போது போராட்டம் நடைபெற்ற பகுதிக்கு விஜயம் செய்த எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் கலந்துரையாடினார். இதன்போது குறித்த விடயத்தை நாடாளுமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்ல உள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வாக்குறுதி அளித்துள்ளார். தமது அரசாங்கத்தின் கீழ் பட்டதாரிகளுக்கு அரசு வேலைவாய்ப்பு அல்லது தொழில் முயற்சியாண்மையை தெரிவு செய்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதாகவும் விசேட தேவையுடைய பட்டதாரிகளுக்கு எந்தவித பாராபட்சமுமின்றி நாட்டுக்கு சேவையாற்ற வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. காலத்திற்கு காலம் வந்த அரசியல் தலைவர்களின் போலி வாக்குறுதிகளால் வடக்கு கிழக்கு மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிரபஞ்சம் வேலை திட்டத்தின் கீழ் யாழ்ப்பாணம் வைத்தீஸ்வரா கல்லூரிக்கான ஸ்மார்ட் வகுப்பறைகளை திறந்து வைத்த பின்னர் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தற்பொழுது வாக்குறுதிகளால் விரக்தியடைந்த மக்கள் செயல்பாட்டு அரசியலை கோருகின்றனர். அதனையே ஐக்கிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியில் இருந்து நிறைவேற்றி வருகின்றது. இலங்கை அரசியல் வரலாற்றில் எதிர்க்கட்சி ஒன்று இவ்வாறான பாரிய அபிவிருத்தி திட்டத்தை மேற்கொண்டதில்லை. இதுவே மக்கள் எதிர்பார்க்கும் மாற்றமாகும். எமது ஆட்சியின் கீழ் நிச்சயமாக அரசியலமைப்பில் உள்ள 13வது திருத்தத்தை நடைமுறைப்படுத்துவோம் என எதிர்க்கட்சித் தலைவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மண்டதீவு கடலில் படுகொலை செய்யப்பட்ட 31 மீனவர்களின் 38வது ஆண்டு நினைவு தினம் யாழ் குடாநாட்டில் கடைபிடிக்கப்பட்டுள்ளது. அஞ்சலி நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்ட மீனவர் நினைவாக யாழ்ப்பாணம் குருநகரில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு தூபியில் இடம்பெற்றுள்ளது. இந்த அஞ்சலி நிகழ்வில் படுகொலை செய்யப்பட்ட மீனவர்களின் உறவினர்கள், கிறிஸ்தவ மதகுருமார்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டுள்ளனர். 1986ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 10ஆம் திகதி குருநகர் இறங்குதுறையிலிருந்து கடற்தொழிலுக்கு சென்ற மீனவர்கள் 31 பேரும் மண்டதீவு கடலில் வைத்து கடற்படையினரால் படுகொலை செய்யப்பட்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
1 கோடி ரூபாய் பெறுமதியான கேரளா கஞ்சாவுடன் வடமராட்சி வல்லிபுரம் காட்டுக்குள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பருத்தித்துறை இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கரவெட்டி யாக்குரு சிறப்பு அதிரடிப்படையினுடன் இணைந்து பருத்தித்துறை வல்லிபுரம் காட்டில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது 2 சாக்குகளில் அடைக்கப்பட்ட 1 கோடி ரூபாவுக்கு அதிக பெறுமதியான 60 கிலோ கேரளா கஞ்சா பொதி செய்யப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. இதன் போது 25 வயதுடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மீட்கப்பட்ட கஞ்சாவுடன் கைது செய்யப்பட்டவர் பருத்தித்துறை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான 2500 ரூபாய் கொடுப்பனவை 5000 ரூபாவாக அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அண்மையில் இடம்பெற்ற அமைச்சரவையின் உபகுழு கூட்டத்திலேயே இது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் பணிப்புரைக்கு அமைய முன்பள்ளி ஆசிரியர்களின் கொடுப்பனவை அதிகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது இலங்கையின் முன்பள்ளி ஆசிரியர் பணியில் சுமார் 34,000 பேர் கடமையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தரமற்ற சவக்காரங்களை பயன்படுத்துவதால் குழந்தைகளின் தோலில் பல்வேறு ஒவ்வாமைகள் ஏற்படுவதாக அரசாங்க குடும்ப நல சேவைகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கிராம பகுதிகளில் இவ்வாறான சம்பவங்கள் அதிகளவில் பதிவாகி வருவதாக அதன் தலைவி தேவிகா கொடித்துவக்கு குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது வீட்டு கைத்தொழில் ஊடாக பல்வேறு தரப்பினர் சவக்கார தயாரிப்பில் ஈடுபடுவதுடனும் இவ்வாறு தயாரிக்கப்படும் சவர்க்காரங்களின் தரம் தொடர்பில் சந்தேகங்கள் நிலவுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இவ்வாறான சவர்க்காரங்களை தவிர்த்து குழந்தைகளுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்படும் தரமான சவக்காரங்களை பயன்படுத்துமாறு அவர் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாரம்பரிய அரசியல் என்ற நிலைப்பாட்டை கடந்து மக்களின் தேவைக்கு ஏற்ப அரசியல் முறைமையே மாற்றப்பட வேண்டும் என ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதல் தொடர்பாக அவர் எழுதிய நூல் அம்பாறை மாவட்டத்தில் நேற்று முன்தினம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் www.tamilnewsstar.com என்ற இணையதளத்தோடு. இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். காசாவில் இஸ்ரேல் நடத்திய அண்மை தாக்குதலில் 274 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக ஹமாஸ் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய பணிய கைதிகளை விடுவிக்கும் நோக்கில் இஸ்ரேல் குறித்த தாக்குதலை நடத்தியிருந்தது. இந்த தாக்குதலில் அதிகளவான பொதுமக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் ஹமாஸ் சுகாதார அமைச்சு வெளியிட்டுள்ள புள்ளி விவரத்தை இஸ்ரேல் நிராகரித்துள்ளது. குறித்த தாக்குதலில் 100க்கு குறைவானவர்களே கொல்லப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அதிமுகவில் பிரிந்திருக்கும் சக்திகள் ஒன்றிணையவில்லை என்றால் எக்காலத்திலும் வெற்றி பெற முடியாது என முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தேர்தலில் பாஜகவிற்கு கிடைத்த வாக்குகள் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உழைப்பிற்கு கிடைத்த வெற்றி. அதிமுகவில் பிரிந்திருக்கும் சக்திகள் ஒன்றிணையவில்லை என்றால் எந்த காலத்திலும் வெற்றி பெற முடியாது என்றார் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிவுற்றதை அடுத்து தமிழகத்தில் புதிய குடும்ப அட்டை வேண்டி விண்ணப்பித்த சுமார் 2 லட்சம் குடும்பங்களுக்கு ரேஷன் அட்டை வழங்கும் பணி துவங்கப்பட்டுள்ளதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறுவதற்காக புதிய அட்டைகளுக்கு அதிகளவான விண்ணப்பங்கள் வந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மூன்றாவது தடவையாகவும் இந்திய பிரதமராக பதவியேற்ற நரேந்திர மோடி நேற்று தமது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். அவர் டெல்லியில் உள்ள சவுத் பிளாக் அலுவலகத்தில் நேற்று பகல் 11:30 மணியளவில் தமது கடமைகளை பொறுப்பேற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி அவரது முதல் பணியாக விவசாயிகளுக்கான நலத்திட்டம் தொடர்பான வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளார். அதே நேரம் வறிய மக்களுக்கான வீட்டு திட்டம் தொடர்பான அறிவிப்பையும் அவர் வெளியிட்டுள்ளார். இதேவேளை புதிய அமைச்சரவை கூட்டம் இடம்பெறவுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரன் அந்த நாட்டு நாடாளுமன்றத்தை கலைத்துள்ளார். இதன்படி எதிர்வரும் 30ஆம் தேதி பிரான்சில் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்று முன்தினம் நிறைவடைந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடாளுமன்ற தேர்தலின் ஆரம்பகட்ட முடிவுகளுக்கு அமைய மத்திய வலதுசாரி ஐரோப்பிய மக்கள் கட்சி அதன் பெரும்பான்மையை பலப்படுத்தியுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் கடந்த 4 நாட்களாக நாடாளுமன்ற தேர்தல் வாக்கெடுப்புகள் இடம்பெற்றன. இத்தாலி, ஆஸ்திரியா மற்றும் ஜெர்மன் போன்ற நாடுகளில் வலதுசாரி கட்சி முன்னிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் தாராளவாத கட்சி உள்ளிட்ட ஏனைய கட்சிகள் பின்னடைவை சந்தித்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு தமிழருவியின் செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். விடுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.